அன்பர்களே, திருநாங்கூர் திவ்யதேசங்களிலே ஏழாவதாகிய திருத்தேவனார் தொகை என்னும் தெய்வநாயக பெருமாள் கோவிலை இன்று பார்க்கிறோம். இத்திருக்கோவில் 108 திவ்யதேசங்களுள் 35வது திவ்யதேசம். திருநாங்கூருக்கு வெளியே 1 கிலோமீட்டர் தொலைவில் மண்ணியாற்றின் கரையில் தென்கரையில் உள்ளது. இதனை கீழ்ச்சாலை என்றும் மாதவ பெருமாள் கோவில் என்றும் கூறுகிறார்கள். சீர்காழிக்கு தென்கிழக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வசிஷ்டர் நீண்ட காலம் நிஷ்டையில் ஆழ்ந்து பெருமாள் தரிசனம் கிட்டவில்லை. எனவே இங்கு வந்து தவம் இருந்தார். திருமாலும் அவருக்கு திருக்காட்சி தந்தார். திருமால் தங்களுக்கும் தரிசனம் தர வேண்டும் என தேவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக வந்து பெருமாளிடம் பிரார்த்தனை செய்தனர். தேவர்களுக்கு இறைவன் இங்கு காட்சி தந்தான். அதனால் தேவனார் தொகை என்று இத்தலம் அழைக்கப்படுகிறது. விஷ்ணுவிற்கும் லக்ஷ்மிக்கும் நடந்த திருமணத்தை குறிக்கும் வகையில் இங்குள்ள திருக்குளம் சோபன புஷ்கரணி என்றும் விமானம் சோபன விமானம் என்றும் பெயர் பெற்றன. தேவர்கள் இங்கு கூடியதை குறிக்கும் வகையில் புஷ்கரணிக்கு தேவசபா புஷ்கரணி என்னும் பெயரும் உண்டு. தேவர்களின் கடவுள் என்பதால் பெருமாள் தெய்வநாயகன் என அழைக்கப்படுகிறார். பாற்கடலிலிருந்து தோன்றியவர் என்பதால் தாயார் கடல் மகள் நாச்சியார் என திருப்பெயர் கொண்டுள்ளார். தாயாருக்கு தனி சன்னதி உள்ளது. இக்கோவில் விமானத்தின் நிழல் விமானத்துக்குள்ளேயே விழுவது தனி சிறப்பாகும். திருநாங்கூர் எழுந்தருளிய 11 எம்பெருமான்களிடம் இவர் திருவிடவந்தை எம்பெருமான் போன்றவர். இத்தலம் திருவிடவந்தைக்கு திருவிடந்தை அதற்கு இணையானது. மூலவர் பெயரான தெய்வநாயகன் என்பது திருவகீந்திரபுரம் பெருமாளுக்கும் வானமாமலை பெருமாளுக்கும் உண்டு. இதனை உற்சவர் பெயராகிய மாதவ பெருமாள் பெயராலேயே மாதவ கோவில் என்று இங்கு வழங்கப்படுகிறது. திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். கடல் மகள் நாச்சியார் என அழகிய செந்தமிழ் சொல் கொண்டு நாச்சியார் இத்தலத்திலே விளங்குகிறார்.
3 நிலை ராஜகோபுரம் உள்ளது. கருவறையில் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் இங்கே பெருமாள் காட்சி தருகிறார். தாயாருக்கு தனி சன்னதி உள்ளது. மற்ற எல்லா தலங்களுக்கும் சென்றும் தங்கள் பிரார்த்தனைகள் ஈடேறாத நிலையில் பக்தர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் பெருமாள் நிச்சயம் நிறைவேற்றி தருவார் என்பது ஐதீகம். வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்தவர்கள், தொழிலால், உடலால், மனதால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலம் ஒரு அருமருந்தாக அமைகிறது. இதற்காக பெருமாளை இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் திருமஞ்சனம் செய்தும் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்தும் வழிபடுகிறார்கள். கருடாழ்வார் சன்னதியும் இங்கு உள்ளது. வைகுண்ட ஏகாதேசி, 11 karuda sevai முதலிய பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. எல்லா நலமும் தரும் மாதவ பெருமாள் கோவில் சென்று ஸ்ரீ தெய்வநாயக பெருமாளை தொழுது உயர்வோமாக. ஓம் நமோ நாராயணாய.